ஒரு மனைவி புருஷனுக்கு நீங்க என்ன சொன்னாலும் கீழ்ப்படிங்க, உங்க மேல ஆட்டோமேட்டிக்கா கணவனுக்கு அன்பு வர ஆரம்பிச்சிடும். நான் என்ன சொன்னாலும் என் மனைவி செய்கிறாள், ஒரு நாள் எதிர்த்து பேசினதில்லை, வாக்குவாதம் பண்ணதில்லை, ஏன்னு கேட்டதில்லை, நான் சொன்னது அப்படியே கீழ்ப்படுகிறாள். அந்த மனைவி மேல ஒரு அன்பு தன்னால புருஷனுக்கு வரும். நீங்க எப்ப எதிர்க்கிறீங்களோ, எப்ப முறுமுறுக்கிறீங்களோ, கேள்வி கேட்கிறீங்களோ, உங்க மேல வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும் கணவனுக்கு. அன்புக்கு பதிலாய் வெறுப்பு வரும். நீங்க கீழ்ப்படிய கீழ்ப்படிய புருஷனுக்கு உங்க மேல அன்பு வரும். அதே மாதிரி புருஷர்கள் எனக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறா பிரதர், சொல்லுங்க பிரதர், எல்லாம் பிரசங்கம் பண்ணீங்களா, கீழ்ப்படிய சொல்லுங்க. நீங்க புருஷன் மனைவியை ரொம்ப நேசிச்சீங்கன்னா தன்னால கீழ்ப்படிவாங்க. கீழ்ப்படிங்கன்னு சொல்ல அவசியம் இல்லை. உங்க அன்பு அவர்களை கீழ்ப்படிய வைக்க. கணவர் என் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறாங்க, எல்லாரையும் விட என்னதான் நேசிக்கிறாங்க, அவங்க அம்மாவை விட, அவங்க அக்காவை விட, அவங்க தங்கச்சியை விட, யார்கிட்ட என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க, என் மேலதான் என் கணவருக்கு அன்பு, நான் அவருக்கு கீழ்ப்படிவேன். அந்த இறுதி அப்பதான் வரும். நீங்க வாக்குவாதம் பண்ணிலாம் கீழ்ப்படிய வைக்க முடியாது. இது குடும்பம், இது உறவு. பிசினஸா பண்றோம், இப்படி செய்ய அப்படி செய்யு சொல்லுவதற்கு குடும்ப உறவு ரெண்டு ஆத்துமாக்கள் சம்பந்தப்பட்டது. வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுங்க. குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய தெய்வீக சமாதானம் இருக்கும்.